இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து சிக்கன் பிரியாணி சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா அலசி
குட் மார்னிங். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சண்டேங்கிறதுனால நம்ம வந்து இன்றைக்கி சிக்கன் பிரியாணி போட்டுடலாம், சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாம். இன்றைக்கி வந்து அரை கிலோ சிக்கன் பிரியாணி போட்டுடலாம், முக்கால் கிலோ சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாம். இப்போ தனியாக எடுத்து இதை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்குள்ளதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், இது அலசிக்கலாம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு வாட்டி நல்லா இந்த தண்ணியில் உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணிடுவோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு வாட்டி அலசிட்டு இப்போ ஏ பிரட்டி வச்சுக்கலாம் மஞ்சத்தூள். இது வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன் பிரியாணிக்கு. புதினா, கொத்தமல்லி, இது வந்து பிரியாணி மசாலா எல்லாமே இருக்குது. இதில் இந்த ஒரு மாதிரி உள்ளே இருக்கும், அதை எடுத்துடணும் பார்த்து. ம் அதை மட்டும் எடுத்துட்டோன்னா அதை எடுத்து போட்டுட்டு அதுக்கு பிறகு அலசி வச்சிட வேண்டியதுதான். இது வந்து முக்கால் கிலோ பிரியாணி போடுவோன்னா எல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சின்னமாக வெட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கலாம். இது முக்கால் கிலோவை, அது பிரியாணி அரை கிலோ போட்டுக்கலாம். ஒரு மூணு அலசு அலசிக்கணும். ஏன்னா சிக்கன் வந்து ஒரு மாதிரி கவுச்சி வாடை அடிக்கும். அதனால் அலசிட்டு மஞ்சத்தூள் நல்லா போட்டு பிசைஞ்சு வச்சிடணும். அப்புறம் நம்ம இது தாளிக்க போகையில் எடுத்து நம்ம யூஸ் பண்ண போகையில் அந்த மஞ்சளை வந்து கழுவிடணும். அப்புறம் நல்லா பிசைஞ்சு அமுக்கி வச்சுட்டா அந்த இதை எடுத்துடும், அந்த கெட்ட தண்ணியெல்லாம். இது வந்து சீரகத்தூள், சீரகமும் மிளகும் அதை அடித்து வச்சுக்குவேன். இது சோம்புத்தூள், இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து சண்டே நான் எடுத்து அடித்து வச்சுக்குவேன் கொஞ்சம் கொஞ்சம். இது இது வந்து பிரியாணிக்கு உள்ளது பிரியாணி பவுட்ரு, இது பிரியாணி மசாலா. இது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய். இது வந்து நான் வந்து பிரியாணிக்கு வந்து ரைஸை வந்து நான் வ வடிச்சிருவேன். ஒரு அரை மணி நேரம் கழுவிட்டு ஊற போட்டு வடித்து தான் நான் செய்வேன். அப்போ வடிச்சிட்டோம்னா அதில் உள்ள ஒரு ஒரு வளவளப்பு தன்மை ஒரு மாதிரி இருக்கும். அது வந்து நான் வடிச்சிட்டோம்னா அது போயிடும், அது நல்லாயிருக்கும். இப்போ இந்த பிரியாணிக்கு உள்ளது வந்து பெரிய பெரிய பீஸாக வெட்டியிருக்காங்க பாருங்கள். அதில் ஒரு ஈரல் வேறு இருக்குது. எங்கள் வீட்டிலலாம் கோழி கட் பண்ணால் நான் ஈரல் வந்து ஃபஸ்ட்டு நான் தான் சாப்பிடுவேன். இப்போ இதுக்கு வந்து மூணு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நீல வாக்கில் நான் வகுறலை, அது வந்து ரொம்ப காரம் இறங்கும் அனத்தும். அதனால் நான் சும்மா ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். புதினா, கொத்தமல்லி, இது பிரியாணி மசாலா. இது கடையில் வாங்கினதை நான் அரைக்கலை. இதையும் மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சிடணும். அப்புறமேலுக்கு எடுத்து அலசிக்கணும். இஞ்சி பூண்டு இந்த ஒரு வாரத்துக்குள்ளதை நான் அரைச்சி வச்சுட்டேன். தயிர் இந்த சைடு இப்போ வந்து நம்ம இதை பிரியாணிக்கு தா இது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அந்த அதே அளவு நான் வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிக்குவேன். ஒரு கரண்டி எண்ணெய்னா ஒரு கரண்டி இது. பட்டை, அன்னாசிப்பூ, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டுக்கணும். இது வந்து கசகசா, சோம்பு இதை போட்டு தாளிச்சிக்கணும். இதுக்கு பிறகு வெங்காயத்தை போடணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறுற வரையும் வதக்குங்க. ஏ நாங்கள் வந்து எப்போதுமே குக்கரில் எல்லாம் வடித்து சாதம் சாப்பிட மாட்டோம். சாதத்தை வடிச்சிருவோம். அதனால எங்களுக்கு வந்து அந்த குக்கரில் போட்டு அந்த பிரியாணி பண்ணுறது வந்து அப்படியே நெஞ்சை கரிக்கிற மாதிரி அப்படியே தாங்குற மாதிரி இருக்கும். அதனால நான் என்ன செய்வேன், இந்த இதில் போட்டு வந்து ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சு நான் வடிச்சிருவேன் இதை. இப்போ இதில் வந்து புதினா, ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்குவேன். அதில் கொஞ்சம் உப்பு கூட கொஞ்சமாக போட்டுக்குவேன். போட்டுக்கிட்டு ஃபுல்லாலாம் வெந்து வெந்துற அளவுக்கு வடிக்க மாட்டேன். அந்த கொஞ்சம் அந்த அரிசி பதம் இருக்கையிலே வடிச்சிட்டோம்னா அதுக்கு பிறகு நம்ம அதில் வேறு இது நம்ம கறி வேகிறதுக்கு தண்ணி வேறு ஊற்றுவோம்ல, அந்த தண்ணியிலே அது வந்து நல்லா வெந்துடும். இது ப கரெக்டான பதம் தான். இதை வடிச்சிடலாம். ம் இப்போ வடித்தாச்சு பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கெட்டு. நம்ம அதை இதை பா பார்ப்போம். அதை இப்போ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ தக்காளி, பச்சை மிளகா ரெண்டையும் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இந்த இது இதுக்கு உள்ளது இப்போ க கறியை எடுத்து இந்த மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருந்தேன்ல, அதை ஒரு வாட்டி அலசி ஊற்றிடுவோம் அந்த மஞ்சத்தூளை.
அதை நல்லா அலசிட்டு அதில் போட்டு வதக்கணும் நல்லா. அதில் அதிலேயே தண்ணியில் நம்ம வந்து அலசி எடுக்கணும்ல, தண்ணி வேறு நிறையா இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் வற்றுற அளவுக்கு நல்லா கிண்டணும். இப்போ இந்த சிக்கனை போட்டு நல்லா வதக்குங்க போட்டு. நாங்களாம் எங்கள் ஊர்லெல்லாம் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பிறந்த பொண்ணெல்லாம் கோழி இது பண்ணணுன்ட்டு கோழி வெட்டணுன்ட்டு வெட்டி ரொம்ப ஜாலியாக இருக்கும். எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாம் போட்டு ஒன்றா போட்டு சமைப்போம். சமைச்சி ஜாலியாக இருக்கும். நல்லா இது பண்ணி கும்மி அடிக்கிறது, அரட்டை அடிக்கிறது. என் பசங்கள்லாம் கேட்கும், ஏப்பா அங்கே இங்கே வந்தால் கம்முன்னு கிடக்க வேண்டியது, போனால் கெக்கே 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 கெக்கேன்னு சிரிக்க வேண்டியது அப்படின்னு நக்கல் பண்ணுங்க. அவங்க அப்பாக்கிட்ட வந்து சொல்லும், இங்கே தான்ப்பா கம்முன்னு இருக்குது, அங்கே வந்து பாருங்க அப்படிங்கும். இதில் ப இது இந்த மசாலா போட்டு நல்லா கிண்டிக்கணும். நம்ம எப்பயோ போகிறோமா, நல்லா அரட்டை அடிக்கிறது, ஜாலியாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் முதலே போட்டிருக்கேன்னா இப்போ போடலை, இது இப்போ போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போல்லாம் அதுக்கு கூட நான் போகிறது கிடையாது, எதுக்குமே போகிறது கிடையாது. இப்போ ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு நான் போய் ஊருக்கெல்லாம் போய் எதுக்கும் போகிறதில்ல. இப்போ தயிர் ஊற்றிங்க. அது புளிக்காத தயிராக இருக்கணும். ஒரே இதாக புளிச்ச தயிர்னால் நல்லா இருக்காது. அன்றைக்கி உர குத்துன தயிராக இருக்கணும். எங்கள் வீட்டுக்கிட்டே எல்லாருமே எங்கள் சித்தப்பா பெரியப்பாலாம் ஏழு பேரும் ஒரே இடத்துல இருப்போம். ரொம்ப ஜாலியாக இருக்கும் அந்த இடம்லாம். நல்லா பு புதினாவை போட்டுங்க, கொத்தமல்லியை போட்டுங்க, ஒரே ஜே ஜேன்னு கிடக்கும். ரொம்ப ஏழுங்க வீட்டுக்கு எதுக்கே இருக்குமா கோயிலெல்லாம். திருவிழான்னா எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு திருவிழா மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும் எங்களுக்கு. நல்லா கிண்டிக்கிறேன் நான், நல்லா வதக்கி நல்லா வதக்கிட்டு அங்கெல்லாம் போட்டு அந்த அது சாதம் வடித்து நம்மளுக்கு தெரிஞ்ச. இப்போ வந்து இந்த நான் வந்து கலருக்காண்டி என்ன பண்ணேன்னா கொஞ்சோண்டு ரைஸில் வந்து இதுக்கு தேவையான அந்த தண்ணி ஊற்றிக்கணும், அந்த கறி வேகிறதுக்கு மட்டும். ஏன்னா அதான் நம்ம சாதம் வடித்து வச்சிட்டோம்ல, அதனால் வந்து இதுக்கு தேவையான தண்ணியை மட்டும் வச்சுக்கணும். கொஞ்சோண்டு சாதம் எடுத்து என்ன செய்வேன், கேசரி பவுட்ரு போட்டுருவேன். உப்பு இதுக்கு தேவையானது போட்டுருங்க. போட்டுட்டேன்னா அந்த இடையில வந்து அந்த சாதத்துக்குள்ளே இது வந்து பிங்குக்கு ஒரு மாதிரி இந்த ஆரஞ்சு கலர் ஆரஞ்சு கலரு சாதம் இடையில கிடக்கிறது நல்லாயிருக்கும். அந்த பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது இன்னும் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கு நல்லா இருக்குதுங்க. நல்லா கறி வெந்ததையும் அந்த சாதத்தை எடுத்து இதில் கொட்டிடணும்.
கொட்டி நல்லா கிண்டணும். இப்போல்லாம் எங்கள் வீட்டுக்கிட்டே ரெண்டு கோயில் இருக்குது. கருப்பர் கோயில் ஒரு கோயில். அந்த கோயில் ரெண்டு வாட்டி பிறந்த பொண்ணு பொங்க வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாக்கிட்ட வந்து ரெண்டு சில்வர் குண்டான் கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் வைக்கவே இல்லை. எப்போ போகிறேனோ தெரியலை. அது வைக்கிறதுக்கு அந்த குண்டான் அங்கேயே இருக்குது. எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கு. நான் சரி சரி வர்றேன் வர்றேன் எப்போ வர்றேனோ அப்போ வச்சுக்கிறேன் அப்படிங்கிறது. எல்லோரும் ஊரில் உள்ள பிள்ளைகள்லாம் பிறந்த பிள்ளைகள்லாம் வச்சிருச்சு, நீ மட்டும்தான் வரலேன்னு. இப்போ வந்து இதை தம்மு வச்சிடணும். இப்போ கீழே வந்து ஒரு நான் ஒரு சும்மா ஒரு தவா வச்சுருக்கேன்ல, அதை வந்து சூடு ஏற்றிக்குவேன் ஃபுல்லில் வச்சு. இந்த எண்ணெய் சட்டியை தூக்கி அது மேலே வச்சுருவேன். வச்சுட்டு இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு வெயிட்டு தூக்கி வச்சுருவேன். இப்போ இதுக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து அலசி நம்ம மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே அலசி எடுத்து வச்சுக்கணும். வச்சு நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துடணும். ஒரு லெமன் ஃபுல்லாக, ஒரு லெமன் முக்கால் கிலோ இல்லை, அதனால் ஒரு லெமன் ஃபுல்லாக போட்டுக்கலாம். போட்டுட்டு புழிஞ்சிட்டு அந்த சீடை எடுத்துருங்க. அதுக்குள்ளே இருந்தால் நறுக்குன்னு கடிப்படும். நான் போய் பொங்க வச்சேன்னா உங்களுக்கு காட்டுறேன். சோம்பு சோம்புத்தூள் நல்லா சோம்புத்தூள் கொஞ்சம் நிறையா போட்டுக்கணும். இது சீரகமும் மிளகும் அடித்தது, இது போட்டுங்க. இது வந்து மஞ்சத்தூள், இது வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் நிறையா போட்டுக்கணும். இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் போட்டிருக்கேன் அதில் கலந்து. இஞ்சி பூண்டு போட்டுங்க. உப்பு தேவையான அந்த உப்பு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. தூள் உப்பு போட்டுக்கிட்டு இது வந்து சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க ஒரு ரெண்டு ஸ்பூன். அது வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மையை கொடுக்கும். அதனால் பச்சரிசி மாவு கொஞ்சம் ஒரு போட்டுங்க கொஞ்சம். இது வந்து அந்த அது வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு மடக்கி ஹேர் பின்னை குத்தி வச்சுருவேன். முட்டை ஒரு முட்டை போட்டுங்க. அப்போ தான் அது வந்து அந்த இதை மசாலாவை பிடிச்சி கொடுக்கும். அப்படியே போட்டுட்டு எல்லாமே போட்டு கையால் பிசையணும். ஸ்பூனால் பிசையெல்லாம் கூடாது, கையால் போட்டு நல்லா பிசையணும். அந்த மசாலாலாம் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணும். எனக்கு இப்போ இந்த ஊருக்கெல்லாம் போகாத இந்த இந்த யூடியூப்பில் பண்ணுறது எனக்கு என்னமோ ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. எனக்கு ஒரு மாதிரி அனாதை மாதிரி ஃபீல் ஆகாமல் ஒரு மாதிரி யாரோடையும் பேசுகிற மாதிரி இருக்குது எனக்கு. அதனாலேயே நான் இது வந்து ஒரு திருப்தியாக பண்ணுறேன். இப்போ இந்த மசாலாவில் போட்டு நல்லா கையை போட்டு பிசைங்க. நல்லா எங்கும் அந்த மசாலா சேரணும். அப்படியே போட்டு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, பாத்திரம் விளக்கையில், துணி துவைக்கையில் தனியாக இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அழுவேன்னு வச்சுங்களேன், அப்படி இருப்பேன். இப்போல்லாம் எனக்கு என்னமோ ஒரு மாதிரி ஒரு நிம்மதியாக இருக்குது இப்போ இந்த இதெல்லாம் பண்ணுறது, வந்து அந்த இதெல்லாம் பார்க்குறது, திருப்பி திருப்பி இது பண்ணுறது. அதனால எனக்கு வந்து அந்த இது தெரியலை எனக்கு இப்போ. இப்போ அப்படியே அமுக்கி நல்லா மசாலாலாம் போட்டு அமுக்கி நல்லா ஒன் ஹவருக்கு ஊறட்டும், நல்லா அந்த இது இறங்கணும். அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுருவோம். இங்கிட்டு பாருங்கள், இந்த ஜன்னல்கிட்ட ஒரு பசுமாடு படுத்திருக்கு. இதெல்லாம் தான் என் ஃப்ரெண்ட்ஸு, எங்கும் அதை போய் பார்த்து திருப்தி படுத்துக்கிறது. இப்போ இதெல்லாம் ஒன் ஹவர் ஆயிடுச்சுல்ல, இப்போ இதில் போட்டு இந்த எண்ணெயில் போட்டு நல்லா அரித்து எடுத்துருங்க. இதுதான் இந்த கிச்சன் தான் என் உலகம். ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் மீதம் இருக்கிறதையும் நான் போட்டு காட்டிகிட்டு எடுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் காட்டுறேன் நான். ரெடி ஆயிடுச்சு எல்லாம், பிரியாணி ரெடி. இப்போ சர்வ் பண்ணிடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for watch.